மேலப்பாளையத்தில் அரசுக்கு சொந்தமான இடத்தில் அரசு கலைக் கல்லூரி அமைக்க ஆட்சியரிடம் கோரிக்கை. மேலப்பாளையம் நலச்சங்க நிர்வாகிகள் சையது அலி, அபுதாஹிர், ஹாரிஸ், காஜா மைதீன், பத்திரசூல், நெல்லை ஹக்கீம், முசம்மில் ஆமீர் ஆகியோர் நெல்லை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் ஆட்சியரை சந்தித்து இன்று மனு அளித்தனர். அந்த மனுவில் மேலப்பாளையத்தில் ஐம்பதாவது வார்டில் பட்டுப்பூச்சி வளர்ச்சித்துறைக்கு சொந்தமான சர்வே நம்பர் முப்பது, முப்பத்தொன்று, முப்பத்திரண்டு, முப்பத்தி மூன்று கொண்ட அரசு நிலத்தினை தனியார் கல்லூரி நிர்வாகத்திற்கு வழங்க இருப்பதை கைவிட்டு மேலப்பாளையம் மக்களின் நீண்ட நாள் கோரிக்கையான அரசு கலைக்கல்லூரி அமைக்க அந்த இடத்தினை பயன்படுத்த வேண்டும் என அந்த மனுவில் தெரிவிக்கப்பட்டிருந்தது.
மேலப்பாளையம் மண்டலம் சுமார் ரெண்டு லட்சம் மக்கள் குடியிருக்கிற இந்த பகுதியில் அரசுக்கு சொந்தமான பட்டு வளர்ச்சித்துறைக்கு சொந்தமான நிலம் இருக்குது. அந்த நிலத்தை சிலர் ஆக்கிரமிக்க முயற்சி செய்கிறார்கள். அந்த நிலத்தினை வந்து அரசு கலைக்கல்லூரி அமைப்பதற்கு மாவட்ட ஆட்சியர் பரிந்துரை கேட்டு கோரிக்கை வைத்திருக்கிறோம். ஆக்கிரமிப்பிலிருந்து இந்த நிலத்தையும் பாதுகாத்து மேலப்பாளையம் மக்களின் நீண்ட கோரிக்கையான அரசு கல்லூரி அமைவதற்கு மாவட்ட ஆட்சியர் முடிவு செய்யணும்னு சொல்லியிருக்கோம்.